மக்களே, நேத்திக்கு டெரஸ் கார்டனில் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுத்தேன், White bringraj. அதை வச்சு நம்ம முடி வளர்ச்சிக்கு தேவையான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் எப்படி ரெடி பண்ணலாம் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒன்றுமே புரியலனா இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கிளியராக இருக்கும். நம்ம தயாரிக்கிற இந்த மூலிகை கூந்தல் எண்ணெய் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளான்ட் பேஸ்டு. உங்களுக்கு நல்லா தெரியும், வீட்டு தோட்டத்தில் ஆர்கானிக்காக மூலிகைகள் வளர்த்து எடுக்கிறேன். டெரஸ் கார்டன்லேருந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது இலைகள் மட்டும் எடுத்துக்கிட்டேன். நல்லா நோட் பண்ணிக்கங்க, அளவு ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது, டோஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி சூட்டை கிளப்பி விடும், ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இங்கே பாருங்கள், அரைச்சி எடுத்துக்கலாம். ஏதோ நீலச்சாயம் ஊற்றுன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பிளாக்கிஷ் க்ரீனில். இதை வந்துட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணிக்கு பெஸ்ட்டு காம்போ யார் தெரியுங்களா? கடுக்கா. அவள் கிளப்புற சூட்டை இவ ஒரே அமுக்க அமுக்கிடுவா. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் கடுக்கா பொடி வாங்கிட்டு கொஞ்சமாக பிஞ்சுன்னு சொல்லுமல்ல, அந்த அளவு கலந்துக்கிட்டு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி கலந்து அப்படியே குடிச்சிட வேண்டியதான். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படி செய்யலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க எடுத்துக்கவே வேண்டாம். நம்ம முடி வந்து கருகருன்னு இருக்கிறதுக்கு மெலனின் இருக்கு இல்லையா, பிக்மெண்ட்டு, அது வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒயிட் பிரிங்கராஜ்லேயும் கடுக்கா பொடியிலையும் இருக்கிற காப்பர் அண்ட் மெக்னீஷியம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இளநரை ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கும்போது இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். இயற்கையை கொஞ்சம் தள்ளி போடலாம். கூடவே நம்மளோட ஹெர்பல் ஆயிலும் ட்ரை பண்ணுங்கள். ஆயிலை பற்றின டீட்டெயில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணிக்கிறேன். Stay healthy.